பொன்னமராவதி அருகே தொடர்ந்து கத்தி முனையில் களவு போகும் ஆடுகள். தொடர் திருட்டில் ஈடுபடும் ஆடு திருடர்களை கண்டுபிடிக்க பொதுமக்கள் கோரிக்கை. புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே கொன்னையம்பட்டி கிராமத்தில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இவர்களின் பிரதான தொழில் ஆடு வளர்ப்பதாகும். இந்நிலையில் இப்பகுதிகளில் கடந்த ஒரு வருடங்களாகவே இரவு நேரங்களில் ஆடு திருடர்கள் தொடர்ந்து திருடி வருகின்றனர். இதுவரை நூற்றுக்கும் மேற்பட்ட ஆடுகள் இப்பகுதியில் திருடப்பட்டுள்ளது. இதுகுறித்து பலமுறை ஆடுகளை பறிகொடுத்தவர்கள் காரையூர் காவல்துறையிடம் புகார் அளித்தும் காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்காததால் ஆடு திருடர்கள் தொடர்ந்து ஆடுகளை திருடி வருகின்றனர். இந்நிலையில் கடந்த தீபாவளி அன்று பொன்னழகு என்பவரின் வீட்டில் ஆடு திருடர்கள் ஆடுகளை திருடி அதிலிருந்து ஆடுகளை பாதுகாப்பதற்காக ஆடுகள் கட்டப்படும் இடத்திற்கு அருகிலேயே பொன்னழகு உறங்கியுள்ளார். இந்நிலையில் கடந்த வியாழக்கிழமை இரவு ஒன்பது மணி அளவில் வந்த ஆடு திருடர்கள் பொன்னழகின் ஆட்டை திருடியுள்ளனர். அப்பொழுது ஆடு சத்தம் போடுவதைக் கண்ட ஆட்டின் உரிமையாளர் பொன்னழகு என்பவர் திருடர்களை பார்த்து அலறிக்கொண்டு திருடர்களை நோக்கி சென்றுள்ளனர். ஆட்டின் உரிமையாளர் துரத்துவதைக் கண்ட திருடர்கள் ஆடுகள் வெட்ட பயன்படுத்தப்படும் பட்டாக்கத்தியை கொண்டு பொன்னழகை நோக்கி எறிந்துள்ளார். இதில் அதிர்ஷ்டவசமாக அவரது உடலில் படாததால் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். தொடர்ந்து அவரது கணவரும் துரத்துவதைக் கண்டு ஆட்டினை திருடர்களை திருடர்கள் விட்டுச் சென்றுள்ளனர். அதேபோல் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு ஆண்டி என்பவரது ஆட்டுப்பட்டியில் இரவு நேரத்தில் வந்த ஆடு திருடர்கள் அவரது குரவளையில் அரிவாள் வைத்து இருபதுக்கும் மேற்பட்ட ஆடுகளை திருடிச் சென்றுள்ளனர். எனவே ஆடு வளர்ப்பவர்கள் அச்சத்துடன் இருப்பதாகவும் இதனால் இரவு நேரத்தில் தூக்கம் கெடுவதாகவும் பொதுமக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். எனவே ஆடு திருடர்களை விரைந்து கண்டுபிடிக்க வேண்டியும் மேலும் இரவு நேரத்தில் காவலர்களை ரோந்து பணிக்கு அனுப்ப வேண்டும் எனவும் காவல்துறைக்கு பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் சிசிடிவி கேமரா வைக்க வேண்டும் எனவும் ஊராட்சி மன்றத்திற்கு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருமயம் செய்தியாளர் ரா சிவராமகிருஷ்ணன்.
பொன்னமராவதி பக்கத்தில் கொன்னியம்பட்டி கிராமம். கொன்னியம்பட்டி கிராமத்தில் நாங்கள் ஆடு வளர்த்தோம். ஆடு வளர்த்துக்கிட்டு இருக்கும்போது தீபாவளிக்கு மறுநாள் ஒரு ஆட்டை தூக்கிட்டு போயிட்டாங்க. நாங்கள் தேடி பார்த்தோம், எங்களால் ஒன்றுமே கண்டுபிடிக்க முடியலை. கண்டுபிடிக்க முடியாமல் இருந்தோடனே சரின்னு விட்டுட்டோம். அதுக்கு பின்னாடி இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து ரெண்டு ஆட்டை தூக்கிட்டு போனாங்க. ரெண்டு ஆட்டை தூக்கிட்டு போகும்போது பார்த்துட்டோம். பார்த்துட்டு திருப்பி பின்னாடியே விரட்டி போகும்போது திரும்ப எங்களை அவங்க கத்தியால் விரட்டி குத்த வந்தாங்க. குத்துனோடனே நாங்கள் பயந்து ஓவரா அலறினோடனே திருப்பி ஆளு ஆளுகளாக ஒடியாந்தாங்க, யாருமே வரமாட்டேன்ட்டான்னு கத்துனோம் ஓவரா. கத்துன உடனே ஆட்டை போட்டுட்டு ஓடிட்டானுங்க. ஓடவும் கத்தியை என்னை எரிஞ்ச கத்தி என்னை பிடிக்காம நான் தவாளிச்சிட்டேன். கத்தி கொஞ்சம் ஒதுங்கிருச்சு. கத்தியோட வச்சிருக்கோம். ஆனால் யாருமே ஒரு கிராமத்துலேருந்து போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து யாருமே வந்து எங்களை என்னன்னு கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. படுத்திருக்க இடத்துல எப்போ கொலை பண்ணுறாங்க என்னன்னே எங்களுக்கு ஒரு உதவியுமே தெரிய மாட்டேங்குது. யாரும் எங்களுக்கு உதவி கிடையாதுங்க. உடனே எங்களுக்கு எதனால ஒரு நடவடிக்கை எடுக்கணும். அடிக்கடி இப்போ ஆடு காணாமல் காணாமல் போகுது. இந்த ஊரில் ஒரு ஐம்பது ஆட்டுக்கு மேலே போயிடுச்சு. யாரும் என்னன்னே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. அது உடனே எங்களுக்கு நடவடிக்கை எடுத்து சொல்லணும்.
வணக்கம், சுப்பையானா, கொன்னையம்பட்டி கிராமம். எங்கள் கிராமத்தில் வந்து கடந்த அஞ்சு வருஷமாக வந்து விவசாயிகளோட ஆடு வந்து திருடு போய்கிட்டே இருக்குது. காவல்துறையில் கொண்டு போய் மனு கொடுத்தாக்கா அவங்க வந்து வாங்கி வச்சுக்கிறாங்க, ச தகுந்த நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. எங்கள் விவசாயிகளுக்கு வந்து எதுவும் தெரிய மாட்டேங்குது. கொண்டு போய் கொடுத்துட்டு பேசாமல் வந்துடுறாங்க. அவங்களும் எதுவும் பண்ணுறதில்ல, அப்படியே ஓரங்கட்டி விட்டுறாங்க. அடுத்து என்னன்னாக்கா இரவு நேரத்தில் வந்து ரோந்து பணி வந்து வரமாட்டேங்கிறாங்க காவல்துறை. இது வரைக்கும் வந்ததில்லை, நான் பார்த்ததில்லை. அது மாதிரி எங்கள் ஊராட்சியில் வந்து எங்கேயுமே கண்காணிப்பு கேமரா இல்லை. மணல் திருடு போகுது, ஆடு திருடு போகுது, மாடு திருடு போகுது, நிறையா வந்து தவறு நடக்குது. எங்கள் ஊராட்சியில் வந்து கேமரா வைக்கிறதுக்கு வந்து ஒரு தகுந்த ஏற்பாடு பண்ணுங்க. இந்த அச்சத்திலே இருக்காங்க. வந்து ஒரு திருடனை பிடிக்க போனாலும் வந்து கத்தியை காட்டி மிரட்டி கொலை முயற்சியில் ஈடுபடுறாங்க. உயிர் பயமாக இருக்குது, ஆடு திருடு போயிடுது, எல்லாம் முதல்ல இழந்துட்டு வேற ஆளாக நிற்கிற மாதிரி இருக்குது. அதனால் ஒரு தகுந்த பாதுகாப்பு கொடுங்க, நல்ல நடவடிக்கை எடுங்க.
கொடியம்பட்டி கிராமத்துலேருந்து பேசுகிறோம். நாங்கள் வெள்ளாடு வளர்த்து வர்றோம். எங்களோட வெள்ளாடை திருடு போயிடுச்சு. இரண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆடு காணும். ஆறு மாதத்துக்கு ஒருக்கா ஒரு ஆடை காணும். காவல்துறையில் சொல்கிறது அவங்க எதுவும் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க எங்களுக்கு கா பாதுகாப்பு கொடுக்கணும்.
பொன்னமராவதி பக்கம் கொன்னையம்பட்டி கிராமம் பாறைக்கலாம். தீபாவளிக்கு மக்கிய நாள் ஒரு ஆட்டை தூக்கி தூக்கிக்கிட்டு போயிட்டாங்க. அது எங்களுக்கு இப்போ நாங்கள் பார்க்கவில்லை, யாருமே எதுவும் தெரியாது. பெட்டிஷன் கொடுத்த காரியூர் ஸ்டேஷனில் கொண்டு போய் பெட்டிஷன் கொடுத்ததுக்கு அதை எதுவுமே அவங்க கண்டுக்கலை கண்டுக்கலை. அப்புறம் இப்போ வியாழக்கிழமை நைட்டு ரெண்டு ஆட்டை வந்து இழுத்துக்கிட்டு போனாங்க. போகும்போது நாங்கள் தொடர்ந்து விரட்டி போகும்போது கத்தியால் குத்த எரிஞ்சு விட்டு ஆட்டை நாங்கள் கிட்டத்தில் போகும்போது ஆட்டை விட்டு விட்டு போயிட்டாங்க. ஆள் யாருன்னு தெரியவில்லை. அதை நாங்கள் படுத்திருந்தாலும் எங்களை குத்துனாலும் அதை கேட்குற கேட்கறதுக்கு ஆள் இல்லை. காவல்துறையும் எதுவுமே கண்டுக்கலை. இப்போ கொண்டு போய் பெட்டிஷன் கொடுத்ததுக்கு வாங்கலை, வாங்க வாங்க மாட்டேங்கிட்டாங்க. இப்போ எங்களை கொன்னாலும் வச்சாலும் எதுவுமே கே கேட்கறதுக்கு ஆள் இல்லை.
கொன்னையம்பட்டி கிராமத்தில் ஆடு வந்து நிறையா திருடு போகுது. போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தும் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. அதனால் எங்களுக்கு தகுந்த நடவடிக்கை எடுத்து கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ம்.